இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முஸ்லீம்லாம் இந்த டைம் வந்து ரமலான் நோன்பு இருக்காங்க இல்லையா? அது வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல வந்து இறைவனுக்காக மட்டும்தான். நான் எங்கள் இறைவனுக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு இருக்காங்க. விடியற் காலை மூணு டு நாலுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதோடு ஆறரை மணிக்கு மேலே தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. இது வந்து எதுக்காகனா, முதல் முதல்ல ஃபஸ்ட்டு இறைவனுக்காக, அது அதுக்கடுத்தது வந்து நம்மளோட உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக. ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து ஒரு உணவை சாப்பிட்டு கேப் விட்டு சாப்பிடும்போது நல்லா உடம்பு நல்லா ஜீரணம் ஆகும். இப்போ வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நானும் இந்த மாதிரி தான் சாப்பிட போகிறேன். நான் என்னென்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இதனால் வந்து நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். அடுத்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து இந்த நோன்பை ஃபாலோ பண்ணும்போது நம்ம மனசு வாழ்க்கை எல்லாமே நல்லாயிருக்கும். இறைவனை சார்ந்தே எல்லோரும் வாழ்வோம்.